திருக்குறளின் காமத்துப்பாலில் வரும் நாணுத் துரத்தல், நாணத்தை விட்டுவிடுதல் மற்றும் மடலேறுதல் போன்ற பகுதிகள் புத்த மற்றும் சமண மதங்கள் வலியுறுத்தும் இந்திரிய அடக்கம் மற்றும் புலன் கட்டுப்பாடு ஆகியவற்றுக்கு நேரடிச் சவாலாக அமைகின்றன. புத்த மற்றும் சமண தத்துவங்களில் ஒரு மனிதன் தன் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாமல் பொதுவெளியில் தன் நிலையை இழப்பது என்பது ஒரு ஆன்மீக தோல்வியாக கருதப்படுகிறது. ஆனால் வள்ளுவர் காதலின் தீவிரத்தில் ஒருவன் தன் உயிரையும் மானத்தையும் விட காதலே பெரிது என கருதுவதை ஒரு வீரமான செயலாகவும் காதலின் உச்சமாகவும் சித்தரிக்கிறார். நாணுத் துரத்தல், அறவும் நாணமும் தோற்குமிடம். புத்த மதத்தில் ஹிரி என்றால் நாணம் மற்றும் ஒட்டப்பா என்றால் பழிக்கு அஞ்சுதல் ஆகிய இரண்டும் மனிதனை நல்வழிப்படுத்தும் காவல்கள் என்று போதிக்கப்படுகின்றன. ஆனால் வள்ளுவர் காமம் என்ற பெருவெள்ளம் வரும்போது இந்த அணைகள் உடைந்து போகும் என்கிறார். வள்ளுவம்: நாணொடு நல்லாண்மை பண்டுடையேன் இன்றுடையேன் காமுற்றார் ஏறு மடல். குறள் 1135. விளக்கம்: முன்பெல்லாம் எனக்கு நாணமும் பெருந்தன்மையும் இருந்தது. ஆனால் இன்று அவை என்னிடம் இல்லை. காதலித்தவர்கள் ஏறும் மடல் மட்டுமே என்னிடம் உள்ளது. தத்துவ முரண். புத்த மதத்தில் உணர்ச்சிகளுக்கு அடிமையாகி நாணத்தை விடுவது ஒரு விலங்குத்தன்மையாக பார்க்கப்படுகிறது. ஆனால் வள்ளுவரோ காதலின் ஆற்றல் நாணத்தை விட பெரியது என்பதை அங்கீகரிக்கிறார். இது உணர்ச்சிகளின் இயல்பை அதன் போக்கிலேயே ஏற்கும் முறையாகும். 2. மடலேறுதல், சமூக கட்டுப்பாடுகளை உடைத்தல். மடலேறுதல் என்பது ஒருவன் தன் காதலை பெற வேண்டி பனை மட்டையினால் செய்த குதிரையின் மேல் ஏறி ஊரறிய தன் காதலை சொல்லி உயிரையும் விடத் துணிவதை குறிக்கும். வள்ளுவம்: கடலன்ன காமம் உழந்தும் மடலேறாப் பெண்ணின் பெருந்தக்கது இல். குறள் 1137. விளக்கம்: கடல் போன்ற காமத் துன்பத்தில் வருந்தினாலும் பெண்கள் மடலேறுவதில்லை என்பது அவர்களின் பெருமையாகும். அதாவது ஆண்கள் ஏறலாம் என்பது குறிப்பு. தத்துவ முரண். புத்த மதத்தில் நிர்வாண நிலையை திகம்பரப் பிரிவு ஒரு துறவு நிலையாக பார்த்தது. ஆனால் வள்ளுவர் ஒருவன் தன் ஆடையையும் மானத்தையும் மறந்து பொதுவெளியில் காதலுக்காக தன்னை வெளிப்படுத்துவதை, மடலேறுதலை காதலின் ஒரு துணிச்சலான வெளிப்பாடாக காண்கிறார். இது தன்னடக்கம் எனும் புத்த கொள்கைக்கு முற்றிலும் எதிரானது.
3. படைப்புச் சிதைவு. உருவம் மாறுதலும் உள்ளம் உடைதலும். புத்த மதம் மனதை ஒரு பாறையைப் போல அசையாமல் வைத்திருக்கச் சொல்கிறது. ஆனால் காமத்துப்பாலில் படைப்புச் சிதைவு என்பது காதலின் ஆழத்தை காட்டும் அடையாளமாக மாறுகிறது.
வள்ளுவம்: காமக் கணிச்சி உடைக்கும் நிரை என்னும் நாண் அமை திண்மைக் கதவு. குறள் 1251. விளக்கம்: நிரை எனும் நாணத்தால் பூட்டப்பட்ட திண்மையான கதவை காமம் எனும் கோடரி பிளந்து கொண்டு வெளியே வந்துவிடும். தத்துவ முரண். ஒருவன் தன் உருவம் சிதைந்து, மெலிந்து, தோல் நிறம் மாறி, பசப்பு, பித்தன் போல மாறுவதை புத்த மதம் ஒரு மனநோய் என்று தள்ளும். ஆனால் வள்ளுவர் இதனை பசப்புறு பருவரல் என்று ஒரு தனி அதிகாரமாக பாடி, பிரிவின் துயரால் உடல் உருமாறுவதை தியாகத்தின் குறியீடாக மாற்றுகிறார். 4. காமம் ஒரு தெய்வீக பித்து. சமணர்கள் மோகத்தை வினையின் மூலமாக கருதினர். ஆனால் வள்ளுவர் காமத்தை ஒரு பித்து அல்லது வெறியாக பார்க்கிறார். வள்ளுவம்: உள்ளக் களித்தலும் காண மகிழ்தலும் கள்ளுக்கில் காமத்திற்கு உண்டு. குறள் 1281. விளக்கம்: மதுவை குடித்தால்தான் மயக்கம் வரும். ஆனால் காதலை நினைத்தாலே மயக்கம் வரும். முரண்பாடு. அறிவுத் தெளிவு ஒன்றே இலக்கு என்ற புத்த மதத்திற்கு இந்த மயக்கம் ஒரு தடையாகும். ஆனால் வள்ளுவர் வாழ்வின் சுவை இந்த மயக்கத்தில்தான் இருக்கிறது என்று கூறி துறவற மதங்களின் அஸ்திவாரத்தை சிதைக்கிறார். முடிவுரை. வள்ளுவர் காமத்துப்பாலில் முன்வைக்கும் மனிதன் சலனமற்று புத்தர் அல்ல. மாறாக அவன் சலனங்களின் சங்கமம். நாணத்தை விடுவதும், ஊடல் கொள்வதும், பிரிவில் உருகுவதும், மடலேறத் துணிவதும் ஒரு மனிதனை முழுமையாக்குவதாக அவர் கருதுகிறார். சமணர்கள் உடலை ஒடுக்கு என்றபோது வள்ளுவர் உணர்வை கொண்டாடு என்றார்.
திருக்குறளின் காமத்துப்பாலில் உள்ள தூது மற்றும் கனவு நிலை குறித்த அதிகாரங்கள் வெறும் கற்பனை நயங்கள் மட்டுமல்ல, அவை புத்த மதத்தின் கராரான யதார்த்தவாதம், ரியலிசம் மற்றும் சூனியவாதத்திற்கு நேரடி தத்துவ மாற்றாக அமைகின்றன. புத்த மதம் கனவு என்பது ஒரு மாயை, அதில் காண்பவை உண்மையில்லை, எனவே அதை ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு உலகமே மாயை என உணர் என்கிறது. ஆனால் வள்ளுவர் அந்தக் கனவையே ஒரு யதார்த்தமாக மாற்றி காதலுக்கு உயிர் கொடுக்கும் மருந்தாக பயன்படுத்துகிறார். 1. கனவு நிலை, மாயை மற்றும் மனதின் தஞ்சம். புத்த தத்துவத்தில் ஒருவன் விழித்திருக்கும்போது காணும் உலகமே நிலையற்றது எனும்போது தூக்கத்தில் காணும் கனவு இன்னும் பெரிய மாயை. கனவு காண்பவன் ஏமாறுகிறான் என்பது புத்தரின் பார்வை. ஆனால் வள்ளுவர் நனவில், அதாவது யதார்த்தத்தில் கிடைக்காத காதலரை தமக்கு கொடுக்கும் நீதிமன்றமாக கனவை கருதுகிறார். வள்ளுவம்: நனவினால் நல்காரை நோவர் கனவினால் காதலர் காணார்ப்பவர். விளக்கம்: நேரில் வந்து அன்பு செய்யாத காதலரை தூற்றுவார்கள். ஆனால் கனவிலாவது அவரைக் கண்டு மகிழத் தெரியாதவர்கள்தான் உண்மையில் பாவம் செய்தவர்கள். தத்துவ முரண். புத்த மதம் கனவிலிருந்து விழித்துக்கொள் என்கிறது. வள்ளுவரோ நனவு யதார்த்தம் கொடியது, கனவு இனியது, எனவே எனக்கு கனவே நீடிக்கட்டும் என்கிறார். அதாவது உணர்ச்சிகளுக்கு முன்னால் தர்க்கரீதியான யதார்த்தம் தோற்றுப்போவதை வள்ளுவர் அங்கீகரிக்கிறார். 2. தூது. அகந்தை சிதைதல் விரசஸ் ஆத்மார்த்த உறவு. புத்த மதத்தின் யதார்த்தவாதப்படி நான் என்ற ஆன்மா கிடையாது. எனவே ஒருவன் தன் மனதிடமே பேசுவதும் மனதை தூது அனுப்புவதும் வெறும் மனப்பிராந்தி. ஆனால் வள்ளுவர் காதலின் தீவிரத்தில் மனிதன் தன்னை இரண்டாகப் பிரித்து தன் நெஞ்சையே ஒரு தூதுவனாக மாற்றும் நுட்பத்தை பாடுகிறார். வள்ளுவம்: காதலர் உழையராகவும் கழறிய காதலர்க்கு உரைப்பாய்ப் போரி என் நெஞ்சே. விளக்கம்: நெஞ்சமே, காதலர் என்னுடனேயே இருக்கும்போது நீ யாரிடம் தூது செல்லத் தேடுகிறாய்? தத்துவமுரண். புத்தமதம் மனதை ஒருமுகப்படுத்து என்கிறது. வள்ளுவரோ காதலுக்காக மனதை பிளவுபடவிடு என்கிறார். தன் நெஞ்சையே தூது அனுப்புவதும் அது திரும்பி வராதபோது அதனுடன் சண்டையிடுவதும் புத்தமதம் சொல்லும் நிலையான அறிவு என்ற நிலைக்கு புறம்பானது. ஆனால் இதுவே காதலின் யதார்த்தம் என்பது வள்ளுவர் துணிவு.
3. யதார்த்தவாதம். காலத்தின் பிடி vs காதலின் பிடி. புத்த மதத்தின் யதார்த்தவாதம் காலத்தின் என்ற பிடியில் எல்லாம் அழிவதை வலியுறுத்துகிறது. இன்று இருப்பவர் நாளை இல்லை என்பதே அதன் யதார்த்தம். ஆனால் காமத்துப்பாலில் காதலர்கள் காலத்தையே வெல்ல முயல்கிறார்கள். வள்ளுவம்: நனவினால் கண்டதூவும் ஆங்கே கெடும் என்று நனவில் கண்டது உடனே மறைந்துவிடும், ஆனால் கனவில் கண்டது நெஞ்சில் நிலைக்கும் என தலைவி வாதிடுகிறாள். முக்கியத்துவம்: புத்த மதத்திற்கு எது யதார்த்தமோ அது காதலிக்கு மாயை. எது புத்த மதத்திற்கு மாயையோ அது காதலிக்கு யதார்த்தம். இந்த தத்துவ தலைகீழ் மாற்றம்தான் காமத்துப்பாலின் சிறப்பு. 4. மாயை என்பது இன்பம். புத்த மதத்தில் மாயை என்பது ஒரு வலை, அதிலிருந்து தப்பிக்க வேண்டும். ஆனால் வள்ளுவர் காட்டும் காதலர்கள் அந்த வலையில் சிக்கித் தவிப்பதையே ஒரு தவமாக செய்கிறார்கள். வேறுபாடு: புத்தர் மரத்தடியில் அமர்ந்து எல்லாம் பொய் என்று மெய்யுணர்ந்தார். வள்ளுவர் காட்டும் காதலன் கனவில் தன் காதலியைக் கண்டு இந்த கனவு மட்டும் பொய்க்காமல் இருந்தால் நனவு என்ற ஒன்று எனக்கு தேவையே இல்லை என்கிறான் காதலன். வள்ளுவர் யதார்த்தம் என்பதன் வரையறையையே மாற்றுகிறார். புத்த மதத்திற்கு யதார்த்தம் என்பது அறிவு, லாஜிக், அப்சர்வேஷன். வள்ளுவருக்கு யதார்த்தம் என்பது உணர்வு, இமோஷன், எக்ஸ்பீரியன்ஸ். கனவில் கிடைக்கும் இன்பம் உண்மையானது என்றால் அதுவே மெய்ப்பொருள் என்பது காமத்துப்பால் காட்டும் உணர்வுசார் யதார்த்தவாதம்.
சமணர்களும் புத்தர்களும் கனவு காண்பவன் ஏமாளி என்றபோது வள்ளுவர் காதலில் கனவு காணாதவன் வெறும் சடலம் என்றார். திருக்குறளின் காமத்துப்பாலில் உள்ள தனிப்படர் மிகுதி, அதாவது தனிமையால் வரும் துயர மிகுதி, மற்றும் நெஞ்சோடு கிளத்தல், அதாவது தன் மனதுடன் பேசுதல் ஆகிய பகுதிகள் புத்த மதத்தின் தனிமை, விவேகா அல்லது செக்லூஷன் மற்றும் சுய விசாரணை, செல்ஃப் இன்கொயரி ஆகிய தத்துவங்களிலிருந்து தார்மீக ரீதியாக 180 டிகிரி மாறுபடுகின்றன. புத்த மதத்தில் தனிமை என்பது விடுதலை, காமத்துப்பாலில் தனிமை என்பது சிறை. இதனை விரிவாக ஆராய்வோம். 1. தனிமை அமைதியின் உறைவிடமா அல்லது அழலின் பிறப்பிடமா? புத்த மதத்தின் கட்கவிசான சூத்திரம் காண்டாமிருகத்தைப் போல தனித்து நட என்று போதிக்கிறது. அங்கு தனிமை என்பது ஆசைகளிலிருந்து விடுபட்டு உண்மையை உணர தேவையானது. புத்த மதம் தனிமை என்பது விவேகம். கூட்டத்திலிருந்து விலகி தனியாக இருக்கும்போதுதான் ஒருவன் புத்த நிலையை அடைய முடியும். வள்ளுவம் காமத்துப்பால் தனிமையை தனிப்படர், அதாவது தனிமையால் வரும் துன்பம் என்கிறார். படர்தீர் பிணிக்கு மருந்தாகி என்று தொடங்கும் அந்த உணர்வில் தனிமை என்பது ஒரு கொடிய நோய் என்கிறார். ஆதாரம்: தாம் வீழ்வார் தம்மை விழையார் எனின், குறள் 1191. அதாவது தான் விரும்பியவர் தன்னை விரும்பாதபோது வரும் அந்த தனிமை ஒரு தீயைப் போல சுட்டெரிக்கும் என்கிறார். முரண்பாடு: புத்தருக்கு தனிமையில் அமைதி கிடைத்தது. வள்ளுவர் காட்டும் காதலிக்கு தனிமையில் அழல், அதாவது தீ கிடைக்கிறது. 2. நெஞ்சோடு கிளத்தல் ஆன்மீக விசாரணையா அல்லது ஆத்மார்த்த விவாதமா? புத்த மதத்தின் விபசனா தியானத்தில் மனம் எப்படி வேலை செய்கிறது என்று கவனித்து நான் என்ற ஒன்றும் இல்லை, அதாவது அனாத்மா என்று உணர்வதே சுயவிசாரணை. ஆனால் வள்ளுவர் மனதை தனி ஒரு நபராக மாற்றி அதனுடன் சண்டையிடுகிறார். வள்ளுவம்: காதலர் உழையராகவும் கழறிய காதலர்க்கு உரைப்பாய் போரி என் நெஞ்சே, குறள் 1244. அதாவது என் நெஞ்சமே, காதலர் எப்போதும் என் நினைவிலேயே இருக்கும்போது நீ யாரிடம் தூது செல்ல தேடுகிறாய்? உனக்கு என்ன பைத்தியமா என்று தன் மனதை கேலி செய்கிறாள் தலைவி. தத்துவ முரண்: புத்தமதம் மனதை அடக்கி அதன் ஓட்டத்தை நிறுத்தி சூன்யம் அடைய வேண்டும். வள்ளுவம் மனதை ஓடவிட்டு அதனுடன் தர்க்கம் செய்து அதன் உணர்ச்சிகளை இன்னும் தீவிரப்படுத்த வேண்டும். ஆதாரம்: தனிமை கண்டு விடுதலை அடைந்தவர் புத்தர்.
3. தனிமை ஒரு தவம் விசஸ் ஒரு தண்டனை. புத்த மதத்தில் ஒருவன் விரும்பி தனிமையை ஏற்கிறான், ரினன்சியேஷன். ஆனால் காமத்துப்பாலில் தனிமை என்பது தலைவன் பிரிவால் தலைவிக்கு தரப்பட்ட ஒரு தண்டனை.
வள்ளுவம்: மறைப்பேன் மன் யானிதோ நோயை இறைப்பவர்க்கு ஊற்றுநீர் போல மிகும். குறள் 1161. விளக்கம்: இந்த தனிமை துன்பத்தை மறைக்க முயல்கிறேன், ஆனால் இறைக்க இறைக்க ஊறும் ஊற்று நீரைப் போல இது பெருகிக் கொண்டே போகிறது. முக்கியத்துவம்: புத்த மதம் மன ஊற்றை அடை என்கிறது. வள்ளுவர் காதல் ஊற்று பொங்குகிறது, அதை தடுக்க முடியவில்லை என்கிறார். இது யதார்த்தமான மனித உணர்வு மற்றும் ஆன்மீக இலட்சியவாதம் ஆகியவற்றிற்கு இடையிலான போர். கால உணர்வு: தனிமையில் இருக்கும்போது காலம் நகரும் விதம் குறித்து இருவருக்குமே வேறுபட்ட பார்வைகள் உண்டு. புத்த மதம்: காலத்தை ஒரு சாட்சியாக நின்று கவனி, மைண்ட்ஃபுல்னெஸ், இப்போது என்பதில் நிலைத்திரு. வள்ளுவம்: கண்ணுள்ளின் நின்றாரை கண்ணினால் காணாமை எந்நோன்பு நோற்றது கொல். குறள் 1212. கண்கள் எப்பொழுதும் காதலரையே பார்த்து கொண்டிருக்க வேண்டும் என்று துடிக்கின்றன. ஒரு நிமிடம் கூட ஒரு யுகமாக தெரிகிறது. முடிவுரை: வள்ளுவர் தனிப்படர் மிகுதி மற்றும் நெஞ்சோடு கிளத்தல் ஆகிய அதிகாரங்களின் மூலம் ஒரு தத்துவத்தை மறைமுகமாக சொல்கிறார். மனிதன் ஒரு சமூக பிராணி. அவனுக்கு இன்னொருவரின் துணை, அன்பு என்பது ஆக்சிஜனை விட முக்கியமானது. புத்த மதத்தின் தனிமை என்பது தன்னை தேடுதல். வள்ளுவரின் தனிமை என்பது இன்னொருவரை தேடுதல். இந்த தேடலே காமத்துப்பாலை ஒரு உலகளாவிய காதல் காவியமாக மாற்றுகிறது.
சமண மற்றும் புத்த மதங்கள் சூன்யத்தை, வெறுமையை அல்லது இன்மையை அடிப்படையாகக் கொண்டவை. அதாவது ஆசைகளை ஒழித்து, நான் என்பதை அழித்து, ஒன்றுமில்லாத நிலையை, அதாவது நிர்வாணா அல்லது சூன்யதா அடைவதே விடுதலை என்பது அவர்களின் வாதம். ஆனால் சனாதன தர்மம் மற்றும் வள்ளுவம் முன்வைப்பது பூரணத்துவம், அதாவது முழுமை. இதனை உபநிடதங்கள் பூர்ணமத பூர்ணமிதம் என்று கொண்டாடுகின்றன. திருக்குறள் எப்படி சிற்றின்பத்தை பேரின்பத்தின் ஒரு வாயிலாக மாற்றுகிறது என்பதை பின்வரும் மூன்று நிலைகளில் பார்க்கலாம். முதலாவது, சிற்றின்பம் பேரின்பத்தின் ஒரு துளி. சனாதன தர்மத்தில் காமம் என்பது வெறும் உடல் சார்ந்த வேட்கை மட்டுமல்ல, அது ஒரு புருஷார்த்தம், அதாவது மனிதன் அடைய வேண்டிய நான்கு உன்னத இலக்குகளில் ஒன்று. வள்ளுவம்: காமத்துப்பாலில் தலைவனும் தலைவியும் இணையும் இன்பத்தை வள்ளுவர் தாமரைக்கண்ணான் உலகு, அதாவது வைகுண்டம் இன்பத்துக்கு ஒப்பிடுகிறார். குறள் 1103. தத்துவம்: ஒரு நொடி அனுபவிக்கும் அந்த தீவிரமான இன்பம் பேரின்பத்தின் ஒரு சாம்பிள் போன்றது. அந்த சிறு துளி இன்பத்திலேயே உலகம் மறந்து போகிறது என்றால், அதுவே என்றும் நிலைத்திருக்கும் பூரண நிலை, அதாவது பேரின்பம் எவ்வளவு மகத்தானது என்பதை உணர வைக்கவே வள்ளுவர் இன்பத்துப்பாலை பாடினார்.
பூரணம், இரண்டு ஒன்றாக இணைதல். சூன்யவாதம் எல்லாம் தனித்தனி, எல்லாம் மாயை என்கிறது. ஆனால் பூரண தத்துவம் இரண்டு இணைந்து ஒன்றாக மாறுவதே உண்மை என்கிறது. திருக்குறளில் பூரணம் உடம்பொடு உயிரிடை என்ன மற்று அன்ன மடந்தையொடு எம்மிடை நட்பு. குறள் 1122. உடலோடு உயிர் எப்படி பிரிக்க முடியாதபடி பூரணமாக இணைந்துள்ளதோ அப்படி தலைவியோடு தான் இணைந்துள்ளதாக தலைவன் கூறுகிறான். சனாதன தர்ம தொடர்பு. ஜீவாத்மா தலைவி, பரமாத்மா தலைவன் உடன் இணைவதே உண்மையான பூரணம். இந்த ஆன்மீக பூரணத்தை சாதாரண மனிதன் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இல்லறத்தின் இன்பத்தை ஒரு குறியீடாக வள்ளுவர் பயன்படுத்தினார்.
வீடு என்பது என்ன? சனாதன தர்மம் கூறும் வீடு, அதாவது மோட்சம் என்பது சிற்றின்பத்தின் முதிர்ச்சியான பேரின்பமே ஆகும். சிற்றின்பம் இது காலத்தால் கட்டுப்பட்டது, டெம்பரல். ஒரு நொடி தோன்றி மறையும். இது ஒரு ஜன்னல் வழியாக பார்க்கும் வெளிச்சம் போன்றது. பேரின்பம், வீடு, இது காலத்தை கடந்தது, இட்டானல். எப்போதும் அந்த இன்ப நிலையிலேயே இருப்பது. இது சூரியனுக்கு அருகிலேயே இருப்பது போன்றது. வள்ளுவர் காட்டும் வழி: அறத்தின் வழி நின்று, அதாவது அறத்துப்பால், பொருளை ஈட்டி, அதாவது பொருட்பால், காதலை துய்த்து, அதாவது இன்பத்துப்பால். அந்த இன்பத்தின் எல்லையில் இதற்கு மேல் ஒரு மாறாத இன்பம் இல்லையா எனத் தேடும்போது கிடைப்பதே வீடு. முடிவுரை: சிற்றின்பத்தை ஒரு பள்ளிக்கூடம் போல பயன்படுத்தி அதன் மூலம் பேரின்பம் எனும் பல்கலைக்கழகத்திற்கு அழைத்துச் செல்கிறது திருக்குறள். வீடு என்பது ஒரு வெறுமையான இடமல்ல, அது ஆனந்தம் நிறைந்த பூரணமான நிலை. இதனால்தான் வள்ளுவர் இன்பத்துப்பாலை இறுதியில் வைத்தார். எல்லா அறங்களும் பொருளும் இறுதியில் ஒரு உன்னத இன்பத்தில், அதாவது ஆனந்தத்தில் முடிய வேண்டும் என்பதற்காக.
திருக்குறள் காட்டும் ஆன்மா மற்றும் இறைவன் குறித்த பார்வைகள் சமணர்களின் கொள்கையிலிருந்து அடிப்படையிலேயே மாறுபடுகின்றன. சமண தத்துவத்தில் ஆன்மா என்பது உடலின் அளவிற்கேற்ப விரியும் அல்லது சுருங்கும் தேக பரிமாண ஒரு பொருளாக கருதப்படுகிறது. ஆனால் வள்ளுவர் சனாதன தர்மத்தின் பூரண தத்துவத்தை பின்பற்றி ஆன்மாவை ஒரு நிலையான, சிதைக்க முடியாத மற்றும் உடலைக் கடந்த ஒரு முழுமைத்தன்மையுடன் சித்தரிக்கிறார். இதனை விரிவாக நான்கு நிலைகளில் காண்போம்.
1. ஆன்மா உடலை கடந்த முழுமை. சமண மதத்தில் ஆன்மா என்பது கர்மத் துகள்களால் சூழப்பட்டு உடலின் அளவிற்கேற்ப தன்னை மாற்றிக்கொள்ளும். ஒரு எறும்பின் உடலிலிருக்கும் ஆன்மா சிறியது, யானையின் உடலில் அது பெரியது என்பது சமணவாதம். வள்ளுவம்: குடம்பை தனித்தொழிய புல் பறந்தற்று. விளக்கம்: முட்டைக்குள் இருக்கும் பறவைக்கு ஆன்மா முட்டை ஓடு என்பது ஒரு தற்காலிக தங்குமிடம் மட்டுமே. பறவை வெளியேறும்போது முட்டையோடு சிதைந்து போகிறது. ஆனால் பறவை முழுமையாக தனது பயணத்தை தொடர்கிறது. தத்துவ முரண்: ஆன்மா உடலோடு ஒட்டியிருக்கும் ஒரு பகுதியல்ல, அது ஒரு தனித்துவமான பூரணமான சக்தி. உடல் சிதைந்தாலும் ஆன்மாவின் முழுமை, இன்டெகிரிட்டி சிதைவதில்லை என்பதை வள்ளுவர் உறுதிப்படுத்துகிறார். 2. எழுமை, காலத்தை கடந்த தொடர்ச்சி. சமணத்தில் முக்தியடையும் வரை ஆன்மா கர்மாவால் சிதைந்து கொண்டே இருக்கும். ஆனால் வள்ளுவர் ஆன்மாவின் அறிவு அல்லது வாசனைகள் ஒரு பிறவியிலிருந்து அடுத்த பிறவிக்கு அப்படியே முழுமையாக கடத்தப்படுவதை பேசுகிறார். வள்ளுவம்: ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமாப்புடைத்து. தத்துவம்: ஒரு பிறவியில் ஆன்மா பெறும் ஞானம் அடுத்த 7 பிறவிகளிலும் ஒரு பூரணமான சொத்தாக தொடர்கிறது. இது ஆன்மா ஒரு சிதைவுறும் பொருள் அல்ல, அது ஒரு தொடர்ச்சியான அறிவுச்சுடர் என்பதை வள்ளுவர் உறுதிப்படுத்துகிறார்.
3. இறைவன் அறவாழி என்னும் பூரணக் கடல். சமணத்தில் கடவுள் அருகன் என்பவர் ஒரு காலத்தில் மனிதராக இருந்து கர்மவினைகளை எரித்து முக்தியடைந்தவர். அவர் உலகை படைக்கவில்லை, உலகோடு அவருக்கு தொடர்பு இல்லை. ஆனால் வள்ளுவர் இறைவனை ஒரு முடிவற்ற பேராற்றலாக, இன்ஃபினிட் ஓஷன் ஆஃப் வர்ச்சியூ என்று நிறுவுகிறார். வள்ளுவம் அறவாழி அந்தணன் என்று குறள் 8இல் குறிப்பிடுகிறார். விளக்கம்: இறைவன் அறமாகிய கடலின் வடிவானவன். கடல் என்பது எப்போதுமே பூரணம். அதிலிருந்து எவ்வளவு நீர் ஆவியானாலும் அல்லது ஆறுகள் அதில் கலந்தாலும் அதன் அளவு மாறுவதில்லை. சனாதன தொடர்பு. இது உபநிடதங்கள் கூறும் பூரணமத பூர்ணமிதம் தத்துவத்தின் நேரடி வழிபாடு. இறைவன் பூரணமானவன். அவரிடமிருந்து வந்த ஆன்மாக்களும் அடிப்படையில் பூரணமானவையே. பூரணத்தை அடையும் வழி பற்றறுத்தல், சப்ளிமேஷன். சமணத்தில் பற்றை துறப்பது என்பது ஆன்மாவை துன்புறுத்தி கர்மாவை நீக்குவது. ஆனால் வள்ளுவர் காட்டும் வழி ஒரு பூரணமான மாற்று, சப்ஸ்டிடியூஷன்.
வள்ளுவம்: பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. குறள் 350. தத்துவம்: எதையாவது விட வேண்டும் என்று நினைத்தால் மனம் விடாது. ஆனால் அதைவிட பெரிய பூரணமான ஒரு பொருளை பற்றிக் கொண்டால் மற்ற சிறிய பற்றுகள், சிற்றின்பங்கள் தானாகவே கழன்றுவிடும். சனாதன தர்மம் கூறும் வீடு என்பது ஒன்றுமில்லாத சூன்யமல்ல, அது அனைத்துமாய் இருக்கும் பூரணம். வள்ளுவர் காதலையும் அறத்தையும் பாடியது அந்த பூரணத்துவத்தின் ஒரு பகுதியை நாம் இப்பிறவியிலேயே சுவைக்க வேண்டும் என்பதற்காகத்தான்.
திருக்குறளின் அறம், பொருள், இன்பம் என்ற வரிசை முறை உலகியல் வாழ்வை ஒரு முழுமையான பூர்ணம் ஆன்மீக பயணமாக மாற்றும் சனாதன தர்மத்தின் புருஷார்த்த கோட்பாட்டை அடிப்படையாகக் கொண்டது. இது சமண மற்றும் புத்த மதங்களின் உலக மறுப்பு, வேர்ல்ட் நெகேட்டிங் போக்கிலிருந்து மூன்று முக்கிய புள்ளிகளில் முற்றிலும் மாறுபடுகிறது. அவற்றை பின்வருமாறு விரிவாக காணலாம். 1. இல்லறத்தின் வழி நின்ற இயல்பான வளர்ச்சி. சமண மற்றும் புத்த மதங்கள் அறம் என்பதை நேரடியாக துறவறத்தோடும் வீடு பேற்றோடும் இணைக்கின்றன. அவர்களுக்கு பொருளும் இன்பமும் அறத்திற்கு இடையூறானவை. எனவே அவற்றை கடந்து செல்ல வேண்டும் அல்லது தவிர்க்க வேண்டும். வள்ளுவம்: வள்ளுவர் அறத்தை முதலில் வைக்கிறார், ஏனெனில் அதுதான் வாழ்வின் அஸ்திவாரம். ஆனால் அந்த அறத்தின் விளைவாக பொருள் ஈட்டப்பட வேண்டும், அந்த பொருளைக் கொண்டு இன்பம் துய்க்கப்பட வேண்டும் என்கிறார். வேறுபாடு: சனாதன தர்மத்தில் இது ஒரு ஏணி போன்றது. அறம் காக்கும் பொருள் இன்பத்தை தரும். அந்த இன்பத்தின் நிறைவு இயல்பாகவே ஒருவனை வீடு நோக்கித் தள்ளும். சமணத்தில் இது ஏணி அல்ல, அது ஒரு போர், பொருளையும் இன்பத்தையும் எதிர்த்து செய்யும் போர். 2. பொருளும் இன்பமும் அறத்தின் கிளைகள். புத்த மதத்தில் பொருள் என்பது ஒரு பந்தம், இன்பம் என்பது துன்பத்தின் மூலம். ஆனால் வள்ளுவர் இவை இரண்டையும் அறத்தின் பயன்களாகவே பார்க்கிறார். வள்ளுவம்: அறனீனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள். குறள் 754. விளக்கம்: நல்வழியில் வந்த பொருளானது அறத்தையும் தரும், இன்பத்தையும் தரும். தத்துவ முரண்: சமண புத்த மதங்கள் அறத்தை செய்ய பொருளோ இன்பமோ தேவையில்லை, மன உறுதியே போதும் என்கின்றன. ஆனால் வள்ளுவர் ஒரு மனிதன் முழுமையடைய அவனுக்கு பொருளாதார பாதுகாப்பு, மனநிறைவு என்று இரண்டும் அவசியம் என்று கருதுகிறார். இவை இரண்டும் இருந்தால்தான் ஒருவனால் அருள் எனும் நிலைக்குப் போக முடியும்.
3. இன்பம் இறுதியாக வைக்கப்பட்டதன் சூட்சுமம். சமண புத்த மதங்கள் இன்பத்தை ஆரம்பத்திலேயே கிள்ளி எறியச் சொல்கின்றன. ஆனால் வள்ளுவர் இன்பத்தை இறுதியாக, பொருட்பாலுக்குப் பின் வைத்துள்ளார். இதற்கு ஒரு தார்மீக காரணம் உண்டு. தத்துவம்: பசியோடு இருப்பவனுக்கு தியானம் வராது. வறுமையில் இருப்பவனால் அறம் செய்ய முடியாது. எனவே அறநெறிப்படி பொருளை ஈட்டி காதலோடு இன்பமாக வாழ்ந்து அந்த இன்பத்தின் எல்லையை காண்பவன்தான் நிலையான பேரின்பத்தை, அதாவது வீடு ஐ தேடுவான்.
முரண்பாடு. சமணர்கள் சிற்றின்பத்தை ஒரு நஞ்சு என தள்ளினார்கள். வள்ளுவர் அதனை பேரின்பத்தை உணர உதவும் ஒரு முன்னோட்டம், அதாவது பிரிவியூ என ஏற்றார். இதனால்தான் அவர் இன்பத்துப்பாலை மிக நுணுக்கமாக பாடினார். முடிவுரை. வள்ளுவர் காட்டும் அறம், பொருள், இன்பம் என்ற வரிசை ஒரு மனிதனை துறவியாக மாற்றும் முயற்சி அல்ல, அவனை ஒரு முழுமையான மனிதனாக மாற்றும் முயற்சி. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன்தான் வானுறையும் தெய்வ நிலையை அடைய முடியும் என்ற கோட்பாடு உலகை வெறுக்கச் சொல்லும் சமண புத்த மதங்களின் அஸ்திவாரத்தையே மாற்றியமைக்கிறது.